வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ஏஜேலி சிஎம் பாங்க் செக்மெண்ட்டை தமிழில் பார்த்துருப்போம். அதே மாதிரி நம்ம John Cena Brock Lesnar ஐ பற்றி பேசின ஒரு தரமான சம்பவம் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி John Cena தான் இன்றைக்கி Raw வை கிக் அவுட் பண்ணியிருப்பார். Last time is now. John Cena தன்னுடைய மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சீனா சீனான்னு சொல்லிட்டு உசுரை கொடுத்து கத்துறாங்க. Because ஜான்சனாவுடைய லாஸ்ட் டைம் is now. ஜான்சனாவை வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து the real champ never seen 17 John சீனான்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஜான் சொல்கிறார், இந்த அரங்கத்தில் நான் வரும்போது ஒரு பையன் வந்து ஒரு கட் அவுட் ஒன்று வச்சுருந்தான், எனக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க அப்படின்னு. உனக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி பர்த்டே கொண்டாடுற எல்லா குழந்தைக்கும் நான் வந்து விஷ் பண்ணுறேன். உங்கள் மனசில் இந்த சீனாவை, அதில் ஒரு பையன் கொடி வச்சுருக்கேன், எப்படி தெரியுமா, 4 letter 1 word is Cena. இந்த மாதிரி மக்கள் எல்லாருமே என் மேலே பாசமாக இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போது என்னுடைய லாஸ்ட் கெரியர் எண்டில் இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாரையுமே திருப்திப்படுத்திட்டு இருக்கிறேன். இந்த வருஷத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ நான் வந்து சொல்ல போகிறது என்னுடைய உண்மையான விஷயத்தை பற்றி. எஸ், Brock Lesnar ஐ பற்றி தான் நான் பேசுகிறேன். Brock Lesnar கூட நான் ரசல் பலுசால ஒரு மேட்ச் விளாடுறேன். உண்மை என்னென்னா எனக்கு Brock Lesnar கூட மோததுக்கு விருப்பமே இல்லை. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை கேட்டு Brock Lesnar ஃபக் அப்படின்னு சொல்லும்போது அதை நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது சொல்கிறாரு நம்ம John Cena, நீங்கள் Brock Lesnar ஐ திட்டுறீங்க, ஆனால் அது Brock Lesnar கேட்காது, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இதை கட் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் பரவாயில்ல, நீங்கள் எல்லாருமே என் மேலே அக்கறை எடுத்து இவ்வளவு Brock Lesnar ஐ ஹேட் பண்ணிவிட்டு என்னை சேட் பண்ணுறது. ஆக்சுவலி உண்மை என்னென்னா நான் வார்ன் பண்ணேன் Brock Lesnar கூட கடைசியாக ஒரு மேட்ச் விளாடணுன்னு. ஆனால் இப்போ அதை நினச்சி வருத்தப்படுறேன். ஏன்னா Brock வந்து சாதாரண ஆள் இல்லை, அவன் ஒரு டேஞ்சர், அவன் ஒரு மிருகம். அவன் கூட சண்டை போட்டால் கண்டிப்பாக பிரச்சனையாகும், அது ஒரு மிகப்பெரிய சண்டையாகும் அப்படிங்கிறது முன்கூட்டியே எனக்கு தெரிஞ்சுது. ஆனாலும் நான் வந்து Brock Lesnar கூட சண்டை போடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ ஏன் அது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா Brock Lesnar ஒரு சாதாரண ஆள் இல்லை. என்னுடைய கெரியரை நான் இந்த இடத்துல முடிச்சுட்டு போகும்போது ஃபுல் தெம்போட போகணும், மீண்டும் படம் நடிக்க போகணும், மீண்டும் படத்தின் மூலியமாக உங்க எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் மனசில் இருந்தது. ஆனால் Brock Lesnar கூட சண்டை போட்டேன்னா கண்டிப்பாக என் உடம்புல தெம்பு இருக்காது. Brock Lesnar என் எலும்பை உடைப்பான், Brock Lesnar என்னை முரட்டுத்தனமாக அடிப்பான். Brock Lesnar கூட இதனால தான் நான் சண்டை போடுறதை தவிர்த்தேன். ரசல் ப்ளோஸால் எனக்கு Brock Lesnar கூட சண்டை போடுறதுக்கு விருப்பமே இல்லை. நீங்கள் கேட்கலாம், சீனா உனக்கு பயமானு. அவன் எனக்கு பயம்தான்.
நார்மலாக இருக்க ஒரு மனுஷன்கிட்ட நான் சண்டை போடுவேன். ஆனால் Brock Lesnar இவன் ரிட்டையர்மெண்ட் கெரியரில் இவன் கூட சண்டை போட்டு இவன் கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன அட்டாக் பண்ணதுக்காக வந்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட சண்டை போட முடியுமா ஏதாவது ஒரு மனுஷனால்? முடியாது. Brock Lesnar நான் எப்போவுமே சொல்கிறேன், அவன் பேருக்கு ஏற்ற மாதிரி பீஸ் தான், மிருகம்தான். அவன் உடம்புல உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல குணமே இல்லை. சரி ஜான், நீ பயந்துட்ட, இப்போ இந்த இடத்துல வந்து என்ன Brock Lesnar கூட ரசூல் பலுசால சண்டை போடுறது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதை பற்றி சொல்லலையே. ரசூல் பலுசால எனக்கும் Brock லெஸ்னருக்கும் மேட்ச் இருக்குது. இது ESPN debut match. ESPN என்ன பாவம் பண்ணாங்க? நான் அவங்கள ஏமாற்றுவேனா? No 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 way. நான் ESPNஐ என்றைக்குமே ஏமாற்ற போகிறது கிடையாது. அண்ட் உங்களையும் ஏமாற்ற போகிறது கிடையாது மக்களே. உங்களுடைய சீனா, உங்கள் சீனா நான் வரேன் ரசூல் பிளாசாக்கு. Brock Lesnar கதையை முடிக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், Brock லெஸ்னர்கிட்ட அடி வாங்குவேன், அவன் என்னை அடிப்பான், தூக்கி போட்டு மிதிப்பான். ஆனால் என்னுடைய கைகள் ஓங்கும், நான் திருப்பி அடிப்பேன், Brock Lesnar அலற விடுவேன். Brock லெஸ்னரை ஏண்டா சீனா கூட மோதணும், ஏண்டா இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு திரும்பி வந்தோன்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு நான் பனிஷ் பண்ணுவேன். Brock லெஸ்னரை பீஸ்டன் கார்னர்னு சொல்கிறாங்கல்ல, நான் அவனுக்கே பீஸ்டாக மாற போகிறேன். எஸ், இது என்னுடைய ரெஸ்லிங் கெரியருடைய கடைசி வருடம். இது Brock Lesnar கூட நான் கடைசியாக மேட்ச் விளையாடுற ஒரே ஒரு முறை மேட்ச், ஒரே ஒரு முறை, கடைசியாக ஒரு முறை Brock versus Cena at ESPN debut show. ESPNக்காக நான் இதை அக்செப்ட் பண்ணலை, உங்களுக்காக அக்செப்ட் பண்ணுறேன். Brock லெஸ்னரை கண்டு என் மனசுக்குள்ளே இருக்கிற பயம் வெளியே ஓடணும்ல, அதுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மக்களே. நான் உங்களுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இங்கே சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Brock Lesnar நான் ரசூல் பிளாசால மோதுறதை பற்றி, ரசூல் பிளாசால என்ன நடக்கும்? Brock Lesnar என்கிட்ட தோற்று போவான். நெவர் சீன் 17. என்னை ஈஸியாக கணிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. ஆமாம், நான் சொல்லியிருக்கிறேன், உண்மையிலேயே நான் சில நாட்கள் வந்து மோசமானவனா கெட்டவனா இருந்திருக்கிறேன். ஆனால் அந்த நாட்களை நான் சாட்டிஃபைட் பண்ணி ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும்போது மனசாட்சியின் படியில் எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை நான் வந்து உணர்ந்தேன். ஆனால் Brock Lesnar அப்படிப்பட்டவன் கிடையாது. அவன் இயல்பாகவே ஒரு முரட்டுத்தனத்தை கொண்ட குணம் உடையவன். அவங்ககிட்ட நம்ம பேச முடியாது, அவங்ககிட்ட வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. Brock லெஸ்னருடைய நிஜ குணத்தை அறிஞ்சிக்கிட்டு நம்ம பேசாமல் போக வேண்டியதுதான்.
Brock Lesnar, நீ ரசல் பிளாசாக்கு வார, அதுக்கப்புறமா எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ரசல் பிளாசால ஏன் கூட மோதும் போது நான் மூணே மூணு விஷயத்தை தான் மனசில் நினச்சிருப்பேன். ரெஸ்பெக்ட், ராயல்ட்டி, அஸ்டர்ஸ். இந்த மூணுத்தையும் என் மனசில் வச்சுக்குவேன். குறிப்பாக நாலாவதாக ஒரு விஷயம் வச்சுருப்பேன், மக்கள். இந்த மக்கள் நான் உன் கூட சண்டை போடும்போது சீனா சீனா சீனான்னு சொல்லிட்டு என் பேரை சொல்லுவாங்க. அப்போது என் மனசில் சீனா அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இருக்கும், மக்களுடைய குரல் இருக்கும். பார்த்தீங்களா மக்களே, இந்த குரல் ரசல் பிளாசாலையும் இருக்குது. நீங்கள் எல்லாருமே என் கூட இருக்கும்போது நான் எதுக்கு Brock Lesnar ஐ கண்டு பயப்படணும்? Brock Lesnar ஐ கண்டு எனக்கு பயம் இப்போ இல்லை. நான் இந்த இடத்துல சொல்லுறேன், Brock Lesnar என்ன பாரு, இந்த மக்கள், அந்த கட் அவுட்டை பாரு, அந்த ஃபோட்டோவை பாரு, இந்த மக்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை என்னை அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. The last time is now. இந்த டபிள்யூ நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும் மக்களை பார்க்க வருவேன். அப்போ உன்கிட்ட தோத்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் அதை பற்றி திருப்பி பேசக்கூடாது. அதனால் நான் உன்னை வீழ்த்தி இந்த மக்கள் முன்னாடி the real champ யாருன்னு சொல்லி நிரூபிப்பேன். Brock, இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நீ வந்து அட்டாக் பண்ணதை பற்றி, ட்ரூத் அட்டாக் பண்ணதை பற்றி இந்த மக்களுக்கு தெரியுமே. அதில் உன்னுடைய டைட்டான ஜீன்ஸ் பேண்ட் கிழிஞ்சிருக்குமே, அதை கூட மக்கள் கிண்டல் அடிச்சிருப்பாங்களே. பட் ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ Brock, இது ரியாலிட்டிக்காக நடக்க போகுது. அங்கே பாரு ஒரு பையன், நீ உன் ஃபேண்ட்டை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கிண்டல் அடிக்க வேண்டாமா கட் அவுட் வச்சுருக்கான். உன்னுடைய பீஸ்தன் கார்னர் முகம் கிழிஞ்சிருச்சு, நீ இப்போ ஒரு ஜோக்கர், நீ ஒரு நகைச்சுவை மேன். உன்னை பார்த்து சிரிக்க வச்சுட்டாங்க. இதே மாதிரி நான் சிரிக்க வைப்பேன் ரசல் பிளாசால. உன்னை வீழ்த்தி உன் ஃபேண்ட்டை மறுபடியும் கிழிச்சி the real சாம்பியர்னு சொல்லிட்டு நிரூபிப்பேன். த சாம்ப் is ஹியர்னு உன்கிட்ட அதுக்கப்புறமா சொல்லுவேன். See you to Russell Plaza, Brock Lesnar.